Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி பார்த்தீங்களா, இது வந்து மயில் கோலா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இதோட தலை எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா தலை ரொம்ப நீளமாக இருக்கும். இதோட மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூராக இருக்கும். நம்ம கட் பண்ணி தான் வாங்கிருக்கோம், இப்படி கூராக இருக்கும். இதுதான் வந்து மயில் கோலா. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இப்போ கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் உரித்து தான் எடுத்ததுக்கு பாருங்கள், அந்த முள் வந்து க்ரீனாக இருக்கும். இன்றைக்கி இதை வச்சு தான் நாம் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். நம்ம ஃபாஸ்ட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து கொஞ்சம் போல் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து குழம்புக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இதை வந்து நம்ம கொஞ்சம் பீஸ் வந்து கொஞ்சம் வேகமாக எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து பஜ்ஜி போடுறதுக்கு தான் நான் வந்து பீஸ் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு இந்த இது கோலா தான் கிடச்சிருக்கு. நம்ம கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் பீஸ் நல்ல நல்ல பீஸாக பார்த்து இதை பாருங்க எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நாம் மீதி வந்து நாம் குழம்பு வச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு பிடிச்சது வந்து நம்ம செஞ்சு கொடுக்க முடியும், குழந்தைகள் சாப்பிட முடியும். பார்த்தீங்க இல்லையா, இதுதான் போதும்னு நினைக்கிறேன் நான். மீதி வந்து நாம் குழம்பு வச்சுக்கலாம். இதெல்லாமே வந்து நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம். பாருங்கள், அந்த மீனோட முட்டைன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இதையுமே வந்து பெரிய பெரிய மீனில் உள்ள முட்டைகள் ரொம்ப பெருசாக இருக்கும். இதையுமே வந்து குழம்போட சேர்த்து கலக்காமல் குழம்பெல்லாம் கூட்டினதுக்கப்புறமா ஒரு ஓரமாக வச்சுட்டோம்னா இவங்க நல்லா இதிலிருந்து தான் நமக்கு குஞ்சு மீன்கள் இருக்கு இல்லையா வர்றது. இதில் வந்து முட்டை எவ்வளோ முட்டை பாருங்கள், ஒன்றில் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு மீனில் வந்து இவ்வளவு மீன் குஞ்சுகள் வந்து நமக்கு உருவாகும். அவ்வளோ பொடி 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 பொடியாக முட்டைகள் இருக்கும். இந்த லேசாக இருக்கிற இந்த தோலை எடுத்துட்டோம்னா அவ்வளவுமே சின்ன சின்னதாக. இப்போ கோழி முட்டை வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, மஞ்சக்கரு, ஆனால் அதை மாதிரி பொடி பொடி பொடியாக இருக்கும் இது. சரி போதும். இது பார்த்துட்டிங்க, இதுதான் வந்து மயில் கோலான்னு சொல்லுவாங்க. நம்ம ரெண்டு கோலா வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ரெண்டா ஒன்றான்னு தெரியல எனக்கு. பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும் பாருங்கள், நீளமாக இருக்கும். இல்லையா? இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை எடுத்து வச்சிடலாம். ரொம்ப சுவை மிகுந்ததாக தான் இருக்கும் இந்த மீன். ஆனால் முள்ளை வந்து க்ரீன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த இடத்துலையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நாம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வேகமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள். எப்போதுமே மீன் இந்த கறி இறாலாம் கழுவும் போது நாம் தோல் இருந்துச்சுன்னா இந்த உப்பு போடணும். போட்டு அந்த உளும்புன்னு சொல்லுவாங்க, அழுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துரும். கொஞ்சம் உப்பும் போடுறது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே நல்லது. பார்த்தீங்க இல்லையா, நம்ம கல் உப்பு பாட்டில் வந்து இதுதான். இது மேலே வந்து அன்னபூரணியை தான் நான் வச்சுருப்பேன். இப்போ கவிச்சினால அதை எடுத்து அங்கே வச்சுட்டேன் நான். பாருங்க, இப்போ நாம் வாஷ் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் இதை ஊற வைக்கணும். உப்பு போட்டு ஊற வைக்கக்கூடாது. மஞ்சள் தண்ணி போட்டு, மஞ்சள் போட்டு நம்ம தண்ணி வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவணும். உப்பு வந்து நம்ம உரசி தான் கழுவுவோம். கழுவும் போது போட்டு உரசி கழுவுவோம், தண்ணியில் போட மாட்டோம். ஆனால் நான் வந்து இந்த மீனில் தோலெல்லாம் இல்லை பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? தோல் இல்லாதனால நாம் தோல் எல்லாமே ரொம்ப க்ளீனாக பக்காவாக நாங்கள் தோல் எடுத்து தான் இதை வந்து பெரும்பாலும் எல்லா மீனுமே சாப்பிடுவோம். முன்னெல்லாம் வந்து நான் அருவாமனையில் வந்து கட் பண்ணி கழுவுவேன். இப்போ வந்து பேக் சைடெல்லாம் நம்ம சிமெண்ட்டு போட்டதுனால நமக்கு ஸ்மெல் வரும் இல்லையா, அதுக்காக எல்லாமே நாங்கள் இதில் தான் க்ளீன் பண்ணிக்கிறது. சில நேரங்களில் உட்காந்து வந்து க்ளீன் பண்ணுவேன். எனக்கு காலில் வந்து அடிபட்டதுனால என்னால் உட்காந்து பண்ண முடியல. நேற்று மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ண போனால் கையிலையுமே அடிபட்டுடுச்சு. இப்போ நம்ம ரஃப்பாக தான் கழுவி எடுக்கிறோம். ஒரு 4-5 வாட்டர் கழுவுறதுனால நான் இதை இப்படி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா கழுவணும், வாஷ் பண்ணணும். எப்போவுமே வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்க இல்லையா, இப்படி எல்லா மீனையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து இப்போ நாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பார்த்தீங்களா, தோல் எடுத்துட்டாலுமே நமக்கு இந்த மீன்கள் எல்லாமே ரொம்ப நல்லா க்ளீன் ஆகி கிடச்சிரும். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு, ருசி அதிகமான மீன் இது. முள் கூட கொஞ்சம் ப்ளூ கலந்த மாதிரி தான் வரும் நமக்கு. இப்போ நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு பாருங்க. ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டு கழுவுனதுனால நான் இந்த அளவு தான் உப்பு எடுத்துக்க போகிறேன். இப்போ நாம் அதில் மஞ்சத்தூள் போட்டு இந்த இவ்வளோ தூரம் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் காரம் கம்மியாக நான் எடுத்துக்கிறேன். இப்போது நாம் சும்மா கொஞ்சம் ஒரு இந்த கொட்டையை இப்படி எடுத்துட்டு கொட்டை இருந்தால் கசக்கும், அதனால் கொட்டையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லெமன் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை நல்லா கிளறி மூடி வைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் நம்ம கொடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா புளி சேர்க்குறோம் இல்லையா, அந்த லெமன் சேர்க்குறோம் நம்ம. புளி மீன்ஸ் வந்து நம்ம லெமன் சேர்க்கும்போது கொஞ்சம் புளிப்பு கிடைக்கும் நமக்கு. காரம் கம்மியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து மீன் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் வந்து உணர முடியாது, ரொம்ப கவுச்சி வாசனை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நல்லா மிளகாத்தூள் போட்டு இப்படி நல்லா மேக்னிஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பும் கொஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கணும். நான் அதில் கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ உப்பு நான் மாற்றிடுவேன். நான் கை வச்சு எடுக்கிறேன், நீங்கள் அது மாதிரி கை வச்சு உப்பு எடுக்காதீங்க. எனக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அதோடய ஸ்பூன் வந்து எனக்கு நான் மிளகாத்தூளில் போட்டுட்டேன் நான். அதனால் திருப்பி அதில் போடும்போது உப்பு வந்து கலர் ஆகிடும். அதனால் நான் வந்து கை போட்டு தான் எடுத்தேன். இந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. நான் தவறு செஞ்சேன் அப்படின்னா நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இப்போ வந்து நான் ஸ்பூன் தேடிட்டு இருக்க முடியாது, பார்த்தீங்க இல்லையா? இப்போ இவங்களெல்லாம் எடுத்து அழகாக ஒரு எறா வந்து சுருண்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் பார்க்க ரொம்ப அழகாக இல்லை, ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம எந்த விதமாக குழம்பு வச்சாலுமே சரி, எப்படி வச்சாலுமே அவ்வளோ ருசி கொடுக்கக்கூடியது தான் இது. இப்போ நாம் இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, எடுத்து அப்படியே கொஞ்ச நேரம் ஊற விட்டுருவோம். ஊறட்டும். இப்போ நாம் அந்த ஊற வச்சுருந்த மீனை எடுத்துகிட்டு அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஆச்சியோட ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாம் இந்த மீன் 65க்காக, நான் ஃபிஷ் 65 தான் இதில் பண்ண போகிறேன். அதனால் இந்த மசாலாவில் நாம் கொஞ்சம் இதை சேர்த்துக்க போகிறேன். பார்த்துக்கோங்க, ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா.
இது வந்து நாம் எவ்வளவு சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப தேவையில்லை நமக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பாருங்கள் இது இவ்வளோ போதுமானது. இதை நாம் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதே ஆச்சி தான் பாருங்கள். ஆச்சி மசாலா எனக்கு ரொம்ப பிடிக்கிறது, ரொம்ப பிடிக்கும். அதில் எல்லா மசாலாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் 65 மசாலா தான், கபாப் மசாலா 65 மசாலாவையும் நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இதுவும் அதே போல் அதே அளவு தான், ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் கூட நமக்கு தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய மிளகாத்தூளெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. உப்பு அப்புறம் லெமன் எல்லாம் கலந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நாம் இதை வந்து இப்போ இதுக்கு இன்னொன்று என்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை வந்து கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்துக்கணும். அப்போ தான் நான் பண்ணக்கூடிய இந்த டிஷ்ஷுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி நமக்கு இதுக்கு தேவையில்லை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூண்டு 65 பண்ணும்போதும் இஞ்சிக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூளோட, அதாவது கொஞ்சம் காஷ்மீர் மிளகாவை வெந்நீரில் வந்து போட்டு ஊற வச்சு அரைச்சாலும் சரி, இல்லை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டாக பண்ணாலும் சரி, அதோட இந்த பூண்டும் போட்டு நம்ம பண்ணும்போது அந்த சிக்கன் நீங்கள் தனியாக பண்ணி பாருங்கள். அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எந்த மசாலாவும் நம்ம கொடுக்கணும்னு அவசியமோ கட்டாயமோ கிடையாது. பூண்டு நிறைய நிறைய பூண்டு வந்து நம்ம உரிச்சிட்டு நல்லா அரைச்சிட்டு, காஷ்மீர் மிளகா இருக்கு இல்லையா, நல்லா நல்லா நீளமாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப கலராக இருக்கும் அது. அந்த மிளகாவை நம்ம ஊற வச்சு உங்கள்கிட்ட தூள் இருந்தாலும் அந்த தூளை போட்டு நீங்கள் சிக்கன் ஃபிஷ்ஷெல்லாம் பண்ணிங்கன்னா அது ஒரு விதமான சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பூண்டு வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் போய் சேரணும். அதை மாத்திரம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பூண்டு இந்த மசாலா நம்ம போட்டோம் இல்லையா, அது எல்லாமே போயிட்டு நமக்கு எல்லா இடத்துலையும் பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லாக எவ்வளவு அழகாக இருக்குன்னு. எங்கள் வீட்டு கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா காரம் சாப்பிடுவாங்க. குழந்தையிலேருந்து அப்படி தான் நாங்கள் பழக்கம் பண்ணியிருக்கோம். நாங்களுமே ஃபிஷ்ஷெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துப்போம். தேங்காய் போடுறதுனால நமக்கு பெரும்பாலும் காரம் வந்து தெரியாது. பார்த்திங்க இல்லையா, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கணும். இப்போ எல்லா பீஸையும் நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு.
இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து வச்சுட்டோன்னா தான் மசாலா வந்து உள்ளே நல்லா பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது. இப்போ நான் உப்பு பார்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா சரியாக இருக்குது. காரம், உப்பு, மசாலா எல்லாமே. இப்போ நாம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் வச்சுப்போம். முதல்ல நாம் இதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நாம் நேற்று வந்து கருணக்கிழங்கு வடை செஞ்ச ஆயில் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அது வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. மீதி இவ்வளோ ஆயில் வந்து இன்றைக்கி நாங்கள் சமைக்கிறதுக்கு எடுத்திருக்கோம். நேற்று மீதி இருந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சேப்பங்கிழங்கு வறுவல் அது மாதிரியெல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள். மார்னிங் சமையல், மத்தியான சமையலுக்கெல்லாம் எடுத்துருக்கோம். மீதி இருந்த ஆயில் இதில் நான் ஊற்றிக்கிறேன். இந்த ஆயில் நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா இது வந்து ஃபிஷ் 65 இருக்கிறதுனால நான் வந்துட்டு ஆயிலில் போட்டு தான் எடுத்துக்கிறேன். இல்லைன்னா நான் தோசைக்கல்லில் வச்சு தான் பெரும்பாலும் நான் மீன் வறுக்கிறது. அதனால் இப்போ நாளைக்கு சண்டேவாக இருக்கிறதுனால இந்த ஆயிலெலாம் நமக்கு காலி ஆகிடும். ஏன்னா சிக்கன் எல்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது எல்லாமே நமக்கு காலி ஆகிடும். அதனால் நான் நல்லா ஆயில் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து நாம் கறி மீனெல்லாம் செய்கிற ஆயில் வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பலகாரம் பொரிக்கிற ஆயிலும் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம உடனே அதெல்லாம் காலி பண்ணிடணும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நமக்கு இதை வச்சிடலாம். நல்லா சூடாயிடுச்சுன்னு அப்படின்னா நமக்கு தீஞ்சு போயிடும் ஃபாஸ்ட்டாக. கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து நம்ம அரைச்சிட்டு இந்த விழுதை வந்து நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூளில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மசாலாவை நம்ம வந்து போட்டுக்கலாம்.
போதும், நான் மீதி வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா வேக பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. செக் பண்ணி பார்த்துடலாம் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஏன்னா மீனாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அது வேகமாக உடஞ்சி போயிடும். அதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம அதுக்கு தான் லெமனெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நான் பெரும்பாலும் வந்துட்டு தோசைக்கல்லில் தான் நான் எல்லாமே ட்ரை பண்ணுவேன். எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம தோசைக்கல் அப்படின்னா வந்துட்டு அதில் வந்து வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றினா போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டா ரொம்ப சுவையாகவும் நல்லாவும் தான் இருக்கும். ஏன்னா ஃபிஷ்ஷை பொறுத்தளவில் வந்துட்டு நமக்கு வந்து கொஞ்சம் அந்த சதைகள்லாம் ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்க இல்லையா? இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நாம் எல்லா பீஸையும் நம்ம என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி நம்ம போட்டுக்க போகிறோம். நல்லா வெந்துருச்சுன்னா தான் நமக்கு இது உடையாமல் அழகாக கிடைக்கும். ஒரு பீஸ் பார்த்தீங்களா உடஞ்சிடுச்சு. ரவுண்டாக இருக்கும்போது நமக்கு நல்லா வந்துடுது பார்த்தீங்களா? இப்படி நாம் எல்லா பீஸையுமே நாம் திருப்பி நல்லா கொடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்துருச்சு. நாம் இப்போ இதெல்லாம் எடுத்துடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா பாருங்கள், இவங்க நமக்கு அழகாக வந்துடுவாங்க, ஈஸியாக வந்துடுவாங்க. ரொம்ப நல்லா வேகலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அது. கொஞ்சம் நம்ம புரட்டி போடும்போது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கணும். நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய மசாலா எதுவுமே நமக்கு இதுவாகாது, எல்லாமே நல்லா கரெக்டாக நமக்கு வெந்துடும். கொஞ்சம் நம்ம ஊற வச்சு நம்ம பண்ணணும், அதுதான் நம்மளோட வேலை வந்து, வேறு எதுவும் பெரிய வேலை கிடையாது. நம்ம பூண்டு வந்து கொஞ்சம் நசுக்கிறது, நல்லா அரைச்சிக்கிறது தான் வேலை நமக்கு. மீதி எல்லாமே நம்ம வந்து தூள் தான் போட போகிறோம் இல்லையா?
நீங்கள் வந்து காஷ்மீர் சில்லி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரொம்பவும் வந்து நம்ம இது பண்ணிட்டோன்னா ரொம்ப ஹார்டாகிடும். மீன் வந்து நான் அந்த மாதிரி நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணுவேன். எல்லாத்தையும் இப்படி எடுத்துக்காம எல்லாத்தையும் நம்ம வறுத்ததெல்லாம் எடுத்துக்கிறோம். மீதி வந்து நான் அப்புறமா நான் வறுத்து எடுத்துப்பேன். நான் இப்போ நாம் ப்ரெசன்டேஷனுக்கான நேரம் நமக்கு வந்துடுச்சு. நான் இந்த கருவேப்பிலையை பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை இதே ஆயிலில் நான் போட்டு நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஆயில் சூடாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருக்கும். நம்ம வந்து தான் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம போட்டுட்டோம்னா கொஞ்சம் உடனே எடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் ஆயில் வடியட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூடாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லைன்னா ஆயில் வந்து நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இதை வச்சுட்டு முதல்ல நான் மீனை நாம் எடுத்து அழகாக வச்சுக்கலாம். பாருங்கள், உடையாமல் நமக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம வேகிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண எடுத்தோமா, அது வந்து அந்த பீஸ் மாத்திரம்தான் நமக்கு உடஞ்சிருக்கும். மற்றபடி நம்மளோட பீஸ் எல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ரொம்ப அருமையான fish 65 kebab 65. இது கபாப் மசாலா நம்ம போட்டிருக்கோம். பார்த்தீங்க இல்லையா? இது எங்கே வைக்கிறது, அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு நான் பார்த்துட்ருக்கேன். எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வச்சா ஃபிஷ்ஷோட அழகு கெட்டு போயிடும் இல்லையா? அதனால் நான் இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்களா? ரொம்ப அழகான, ரொம்ப வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு fish 65 kebab 65 fish kebab 65 நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன், என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது முள்ளோடு தான் பண்ணணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு டீப் ஃப்ரை வேண்டாம் அப்படின்னா பாதியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாவும் இல்லை, கொஞ்சம் இதுவாக எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ரொம்ப உப்பு, காரம், மசாலா எல்லாமே பிடிச்சி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபிஷ் கபாப் ஃப்ரை 65 தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் வித்தியாசமான ரெசிபியெல்லாம் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இதுக்கு நான் வந்து பார்த்திங்களா ஆனியன் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக அழகாக வச்சுருக்கேன். லெமன் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம், தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மீன் ரெசிபி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஃப்ரை ரெசிபி 65 தான், fish kabob 65 தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோனுடைய கடைசி பகுதிக்கு நாம் வந்துட்டோம். Thanks for all.